இன்று மேட்டுப்பாளையம் டு கோத்தகிரி செல்லும் சாலையில் இந்தியா ஒழிக என்ற வாசகம் எழுதப்பட்டிருக்கிறது. இது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. இந்த மாதிரி தேச துரோகிகள் எப்பொழுதெல்லாம் திமுகவுக்கு பிரச்சனைகள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இது மாதிரி ஒரு டைவர்ஷனல் பாலிடிக்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது அதை திசை திருப்பும் விதமாக இந்த மாதிரி தேச துரோகத்திற்கு எதிராக செயல்படுவது ஒரு புல்லுருவிகளை வைத்து மடைமாற்றம் செய்வது என்பது திமுகவின் தொன்று தொட்டு இருந்து வரும் ஒரு பழக்கம். அண்ணாவின் காலத்தில் ஆரம்பித்து, கருணாநிதியின் காலத்தில் ஆரம்பித்து, இன்று ஸ்டாலின் வரை இது தொடர்ந்து கொண்டு வருகிறது. இன்று இது நடக்க காரணம் என்னவென்றால், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய குறித்த பிரச்சனைகளை மடைமாற்றம் செய்வதற்காக திமுக அரசு திகவும் இது மாற்று மடைமாற்றம் செய்யும் புல்லுருவிகளை ஊக்குவிக்கிறது என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. இது தேசத்தை பொறுத்தவரை தேச துரோகம் தவிர வேறு எதுவும் கிடையாது. இதை பொதுமக்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று நினைக்கிறோம்.